ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார் முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடிச்சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம் ஆனாலும் ஒரு நாளினும் அந்த முதலாளிக்கு பதில் கூறியதே கிடையாது காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகளை ஏதும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என குப்பை தொட்டியை கிளறும் பொழுது முதலாளி அதனை கண்டார் ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார் அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையினுள் காணப்பட்டது காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்து சென்றான் இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பையிருக்கும் அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும் அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான் இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டு செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் வேறு திடீரென ஒரு முதலாளி இறந்துவிட்டார் வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர் அன்று அதே இடத்தில் உணவுப் பொதிகையை தேடினான் உணவு இருக்கவில்லை ஒருவேளை பார்க்க வந்தவர்கள் யாரேனும் எடுத்திருக்கலாம் என நினைத்து விட்டான் இரண்டாவது நாள் பார்க்கிறான் அந்த இடத்தில் உணவு பை இல்லை மூன்றாம் நாள் நான்காம் நாள் என பார்க்கிறான் உணவு பை இருக்கவில்லை இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாய் போயிற்று உடனே தனது முதலாளி போய் சம்பளத்தை உயிர்த்தவும் இல்லையெனில் வேலையை விட்டு நான் சென்று விடுவேன் என்று கூறினான் அதற்கு முதலாளி அம்மா மறுத்துவிட்டார் வேறு வழியில்லாம் அமல் வீதியோரம் எடுக்கும் உணவு பை கதையை அது இல்லாததால் தன் குடும்பம் படும் அவஸ்தையும் சொன்னான் உடனே முதலாளி அம்மா கேட்டார் எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்று அதற்கு அவனும் முதலாளி இறந்த நாளிலிருந்து என சொன்னதும் முதலாளி அம்மா ஹோ என அழத் தொடங்கினார் இதனை பார்த்து கவலையடைந்த காவலாளி சம்பள உயர்வுலாம் வேண்டாமா நான் இங்கே வேலை செய்கிறேன் அழுவதை நிறுத்துங்கள் என கூறினான் அதற்கு முதலாளி அம்மா நான் அதற்கு அளவில்லை என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார் அதில் ஆறு பேரை ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன் ஏழாம் நபரைத்தான் இத்தனை நாளாக தேடிக்கொண்டிருந்தேன் ஏழாவது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றாள் நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்து கூட பார்க்காத நம் முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான் அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பையை காவலாளியின் கையிலே கொடுத்து சென்றான் காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமலேயே செல்வான் அவனது தந்தை போலவே ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பையை கொடுக்கும்போது போல நன்றி சொன்னான் காவலாளி அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை பொறுமையை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான் திரும்பி பார்த்த அந்த சிறுவன் எனக்கு என் தந்தை போல காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான் நாமும் இவ்வாறுதான் அடுத்தவரது நிலைமையை புரியாது பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகிறோம் அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்துள்ள தன்மையை அறியாமல் இந்த கதையிலிருந்து இரண்டு விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம் ஒன்று எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலேயே நம்பி முடிவெடுக்க கூடாது இரண்டு நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்சி கிளிக் பண்ணிக்கோங்க